அஸ்ஸலாமு அலைக்கும். Daily ஒரு snacks எபிசோட் பத்தில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான மசாலா பொரி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து பொரி ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் போல் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ரெண்டு தக்காளியும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன தக்காளியாக எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கேரட்டை துருவி வச்சுருக்கேன். பாதி மாங்காய் துருவி வச்சுருக்கேன். உங்களுக்கு புளிப்புக்கு வேணுங்கிற அளவு போட்டுக்கோங்க. அவிச்ச மல்லாக்கொட்டை வச்சுருக்கேன், வேர்க்கடலை, அதுவுமே ஒரு ரெண்டு கைப்பிடி போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதற்கு தேவையான உப்பு, காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், சாட் மசாலா ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நான் ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா குலுக்கி எடுத்துக்கிறேன். அப்போ தான் மசாலா வந்து எல்லாத்துலேயும் ஒட்டி சூப்பராக ஈவனாக கலந்து வரும். அதனால நான் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். இப்போது மல்லிக்கீரை கொஞ்சம் போட்டுட்டு, எனக்கு புளிப்பு பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் எலுமிச்சை சாறு சேர்த்துக்கிறேன். மாங்காய் போட்டதுனால நான் முதல் எலுமிச்சை சாறு சேர்க்கலை. இப்போ கொஞ்சமாக எலுமிச்சை சாறையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சாப்பிடுங்க. சூப்பரான மசாலா பொரி நமக்கு வீட்டிலையே ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.